அனைவருக்கும் வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டம் கோரளைப்பற்று வாகர வடக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட இந்த சேனை பயிர் செய்கின்ற மக்கள் இங்கே நீண்ட காலமாக வச்சு இந்த சேனை பயிரை செஞ்சு வருகின்றார்கள். பொரஸ்காட்டு இந்த வாடியை வந்து இன்றைக்கு பற்ற வச்சிருக்கின்றார்கள். இந்த வாடியிலிருந்த அனைத்து உடைமைகளும் பத்திருக்கின்றது. இந்த உடுப்பு உட்பட அனைத்தும் பத்திருக்கின்றது. நன்றாக பாருங்கள். நாங்கள் இங்கே வந்து வெறுமனே காடுகளை அழிக்கவில்லை. நாங்கள் எங்களோட வயிற்று பிழப்புக்காண்டி நெடுங்காலமாக இங்கே வந்து நாங்கள் இதை இங்கே பயிர் செஞ்சு உணவு உற்பத்தி செஞ்சு இதை நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த புரசு காட்டு இங்கே எங்களை வாழ விடுறார்கள் இல்லை. இப்படி எங்களுக்கு பெரும் தொந்தரவாக இருக்கின்றது. நாங்கள் இனி கடலில் விழுந்து தான் சாக வேண்டிய நிலைமை இருக்கின்றது.
இங்கே பாருங்கம்மா, இந்த பயறு நான் நாட்டு நான் மட்டும் என்ற குடும்பத்துக்கு தின்றதுக்கு இல்லை. ஏன் நான் ஒரு வியாபாரிக்கு விற்றா நாட்டு மக்கள் அத்தனைக்கும் ரோசாக்கு உணவு, பயறு உணவு, சோளம் ரோசாக்கு உணவு. அதன்படியாக எனக்கு மட்டும் புரோசனம் இல்லை, இது நாட்டுக்கு நல்லது. இந்த பயிர் நான் காலங்காலமாக பயிர் உளுந்து செய்கிறாள், அதனுடைய செய்திருக்கிறேன். இன்றைக்கு புரசாக்கள் வந்து இன்றைக்கு எழும்பிட்டு போகட்டுமாம். இதை எப்படி விட்டுட்டு போகிறேன்? இல்லை ஒரு காய் கூட ஆகலை, தூரத்துக்கு ஒரு பழம் பழுத்த மாதிரி இருக்குது. விட்டு போகிறேன்டா எனக்கு இனி கடையில் எண்ணெய் தான் வாங்கி குடிக்கணும். நான் இதை நான் கஷ்டப்பட்டேன். நான் உழவு காசு என்ன, பயிர் காசு என்ன, நான் இதுக்கு எண்ணெய் எது வர அடிச்சிருக்கிறேன், எல்லாம் இப்படியெல்லாம் செய்திருக்கிறேன். ஆனால் இவங்க எழும்ப சொல்லிட்டாங்க. ஆனால் இனி ஒன்றும் செய்யலாது, எழும்பிட்டு போனால் நான் எண்ணெய் தான் குடிச்சாகணும், நான் ஒன்றும் செய்யலாது. என்ன நல்ல காய் சொல்ல பணிக்கு.
இங்கே வாங்க சார், நாங்கள் 25 வருஷமாக இந்த சேனையை தான் செய்து நாங்கள் இதெல்லாம் பிழைச்சிட்டு இருக்கிறோம். இந்த இருக்கிற பாடியையும் பற்ற வச்சு போட்டாங்க. இந்த நாளைக்கு எங்களை சவாலாக எடுத்து போட்டான்னு சொல்லி எல்லாத்தையும் பற்ற வச்சு எங்களுக்கெல்லாம் அடிக்க வந்தவங்க. எங்களுக்கு இதை விட்டோம்னா வேறு ஒரு பயிர் தரத்துக்கு ஒரு நிலமும் இல்லை எங்களுக்கு. நீங்கள் தான் இதை ஒரு விடுவிச்சு தரத்துக்கு ஒரு வழி செய்யணும்.
26 வருஷம் நாங்கள் இந்த பூமியில இருந்து எங்கள் அம்மா அப்பா வாழ்ந்த பூமியில இப்போ அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. நாங்கள் இருந்து வர்றோம். எங்களை இருக்க விட்றாங்க இல்லை. எந்த வாரம் வாரதும் போகிறதும் கோட்டி போடுறதும் காசு காட்டுறதும் இதைத்தான் இருக்கிறோம். உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். தயவு செய்து இந்த பூமி எங்களுக்கு விடுவிச்சு தரும்படி உங்களை பணியோட கேட்குறோம்.
நாங்கள் இந்த பூமியை வச்சு தான் பயிர் செய்கிறோம். இதை விட வேற காணி இல்லை. ஒரே புரஸ்காட்டுக்காரன் வாரதும் போகிறதும் போக சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதை வச்சு தான் நாங்கள் பிள்ளைகளையும் படிப்பிச்சு எங்களோட சீவியவும் போகிறோம். இதால இதுக்கு வந்த ஜனாதிபதி ஏதோ நான் ஒரு தீர்வெடுத்து எங்களுக்கு ஒரு இருக்க இது செய்யக்கூடிய மாதிரி செய்து தந்தானே. இல்லை.
அன்பு நாங்கள் அன்போட கேட்கின்றோம். இந்த காணி எங்களுக்கு நீங்கள் விடுவிச்சு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். புறசாலை எங்களுக்கு இருக்க அனுமதி இல்லைன்னு சொல்லி அவங்க தடை செய்கிறாங்க. பாடியெல்லாம் பற்ற வைக்கிறாங்க, சாமான்களை பற்ற வைக்கிறாங்க, உடையெல்லாம் பற்ற வைக்கிறாங்க. எங்களுக்கு ஏன் இந்த காணியில் இருக்க அனுமதி இல்லையா? எங்களுக்கு எங்களோட பாட்டம் பூட்டன் இருந்த காலத்தில் நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்து நிம்மதியாக சாப்பிட்டு இங்கேயே புறந்து இங்கேயே வளர்ந்த நாங்கள். ஏன் எங்களுக்கு இந்த அனுமதி இப்போ அந்த ஜனாதிபதி எங்களுக்கு தரல?
தராதபடிய பட்சத்தினால் எங்களுக்கு இந்த காணியை விடுவிச்சு தரும்படி நான்.
மட்டக்களப்பு மாவட்டம் கோரளைப்பற்று வடக்கு வாகர பிரதேசம் கட்டிமுருகு ரோட்டு என்ற இடத்துல தான் இந்த காணி இருக்கின்றது. இங்கே எங்களோட மக்கள் முன்பு கூறினது போல 26 வருடங்களுக்கு மேலாக இந்த காணியை துப்புரவு செஞ்சு செஞ்சு வருகின்றார்கள். இதுக்கு சாட்சியாக வந்து இங்கே பல மரங்கள் நாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த கொய்யா மரம் இங்கே பாருங்க, இந்த கொய்யா மரத்தை பாருங்க, இந்த காயை பாருங்க, கொய்யா மரத்தை. நாங்களோ இங்கே எங்களோட மக்களோ பொய் சொல்லல். இந்த கொய்யா மரத்தை பாருங்க, இந்த பெரிய மரம் எவ்வளோ காலமாக வச்சிருக்குன்னு சொல்லி இந்த பொரஸ்காட்டு வந்து எங்களுக்கெல்லாம் இங்கே அடித்து இந்த வாடிகளை எல்லாம் பற்ற வச்சு பெரும் நாசப்படுத்துகிறார்கள். நாங்கள் வந்து எங்களுக்கு இதை விட்டால் வேறு நிலம் இல்லை. நாங்கள் எங்களோட வயிற்று பசி புழப்புக்காண்டியாக நாங்கள் இதை வந்து இந்த இதில் பயிர் செஞ்சு சாப்பிட்டு கொண்டிருக்கோம். அப்பையும் கூட எங்களுக்கு நிம்மதியில் அடிக்கிறாங்க, வாடியை பற்ற வைக்கிறாங்க, பெரும் அவதிப்படுத்துகிறாங்க. நாங்கள் ஒன்றுமில்லாத ஏழை மக்கள் கோச்சியில் போட்டு எங்களை காசு கட்ட வைக்கிறாங்க. இந்த புதுசாக வந்த அரசு இதுக்கு என்ன முடிவெடுக்க போகுது? இது வந்து கடுமையாக எங்களுக்கு பயந்து போயிருக்கிறோம். எங்களுக்கு இனி வாழ்றதுக்கு இடமில்லை. நாங்கள் இனி இந்த நிலங்கள் எங்களுக்கு விடுவிச்சு தரலன்னு சொன்னால் நாங்கள் இனி கடலில் விழுந்து தான் நாங்கள் சாகணும் எங்களோட மக்கள் எல்லாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து எங்களோட மக்கள் ரகாணியை விடுவிச்சு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.